அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
ஆசிய நுண்கலை நகை கண்காட்சி ஐம்பத்தி நான்காவது பதிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் சிறந்த கண்காட்சி பதிப்பாக கோவையில் துவங்கியது. கோவை அவினாசி சாலை ரெசிடென்சி ஹோட்டல் கூட்டரங்கில் கோவை மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த ஆசிய நுண்கலை கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இக்கண்காட்சி ஜூன் பதிமூன்றாம் தேதி முதல் வரும் பதினைந்தாம் தேதி வரை ஞாயிற்றுக்கிழமை வரை மூன்று நாட்கள் நடைபெறவுள்ளது. இக்கண்காட்சியானது ஐம்பத்தி நான்காவது பதிப்பாக அமைந்தது. இதில் ஒரே இடத்தில் நாடு முழுவதும் இலிருந்து ஐம்பத்திற்கும் மேற்பட்ட சிறப்பான வடிவமைப்பும் புகழ்பெற்ற பிராண்டுகளின் நகைகள் இக்கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. எப்போதும் இல்லாத அளவிற்கு புதிய நகை வடிவமைப்புகள், கவர்ச்சிகரமான நகைகள் இடம்பெற்றுள்ளன. மிக நுட்பமான வேலைப்பாடுகளை கொண்ட தங்க நகைகள், வைர நகைகள் தனித்துவமிக்க வகையில் ஆசியா ஜுவல்ஸ் ஷோவிடம் இடம்பெற்றுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இக்கண்காட்சியில் நுண்கலை தங்க நகைகள், வைரம், பிளாட்டினம், பாரம்பரிய வகை திருமண அலங்கார நகைகள், ஆன்டிக் அரிய வகை கற்கள் பதித்தவை, குண்டன், ஜவாவு, போல்கி மற்றும் வெள்ளி நகைகள் இடம்பெற்றுள்ளன. கோவை நகரில் நடக்கும் இந்த ஆசிய நகை கண்காட்சியில் மிகவும் நுண்ணிய வகைகளை சார்ந்து மட்டுமல்லாமல் திருவிழா காலங்களுக்கும் திருமணங்களுக்கும் ஏற்ற நகைகளை வாங்க ஒரே இடமாக திகழ்கிறது. மேலும் அரிய வகை கற்கள், வடிவமைப்புகள், தென்னிந்திய அளவில் உலகத்தரம் வாய்ந்த நகைகளும் இடம்பெற்றுள்ளன. கண்காட்சியில் பெங்களூரு, மும்பை, ஜெய்ப்பூர், ஹைதராபாத், சென்னை மற்றும் கோவை போன்ற பெருநகரங்களில் உள்ள பிரபல தங்க நகை நிறுவனங்கள் பங்கேற்றது இக்கண்காட்சியின் தனி சிறப்பு ஆகும்.